ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞானானந்தமயம் தேவம் பஞ்ச கிருத்திய பராயணம் சர்வ வியாபினம் ஈசானம் விஸ்வகர்மானம் ஆசிரியே. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு சிராவண உபாகர்மா ஆவணி அவிட்ட பெருவிழா. இந்த விஸ்வ பிராமண சம்பிரதாயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி அன்று இந்த வேதத்திற்கு என்று இருக்கக்கூடிய ஒரு விழா அப்படின்னா இந்த ஆவணி அவிட்டம் என்று சொல்லக்கூடிய பூணூல் பண்டிகை. இந்த பூணூல் பண்டிகைக்கு உபாகர்மான்னு பேர். உபாகர்மா அப்படின்னா ஒரு புதிய காரியத்தை செய்தல் அப்படின்னு ஒரு பொருள். உபா கர்மா அப்படின்னாக்கா உபா சமீபே, ஏதோ ஒரு அருகில சென்று ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அது எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த இடத்துல குறிப்பாக சொல்லும் பொழுது உபா, உப, உபனிஷத், உபா கர்மா, உபநயனம் என்று இந்த உப உபசர்க்கம் சேரும் பொழுது அந்த செயலானது ஒரு சிறப்பு பெறுகின்றது. அப்படி இந்த பாரத தேசத்துல வேதகாலம் என்று இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட நாளிலே இருந்து வேதகாலம் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இருந்து ரிஷிகள், மகான்கள், யோகிகள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த சப்தங்களை ரிசீவ் பண்ணி கிரகிச்சு நமக்கு கொடுத்ததுதான் அந்த வேதம். வேதம் என்பது it is not a book, it is a sound form. இந்த சப்தத்தை ரிஷியானவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய சிஷ்ய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு தினந்தோறும் அதை கற்பிக்கப்பட்டு அந்த கற்றலில் சிறந்த அந்த மாணவர்கள் அதை தினந்தோறும் கேட்டு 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 அதை பாராயணம் செய்து தனதாக்கிக் கொண்டு அந்த வேதத்தை கற்பிக்கக்கூடிய அந்த நாட்களாக தை பௌர்ணமியிலிருந்து ஆடி மாதம் அமாவாசை அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இந்த நிகழ்வானது நிகழும். இந்த நிகழ்வுல வேதத்தை பாராயணம் செய்யும் பொழுது ஸ்வர அக்ஷர வேதங்களினால் வரக்கூடிய தோஷங்களை நீக்கும் பொருட்டு இந்த ஆவணி அவிட்ட பெருவிழாவானது கொண்டாடப்படுகின்றது. அதுல குறிப்பா இந்த வேதமானது எப்படி நாம ஸ்கூல் காலேஜில எல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை பள்ளி ஆண்டு விழா கொண்டாடுறோமோ இல்லையோ, அந்த மாதிரி அந்த காலத்துல குருகுலத்துல வேதத்திற்கு குருகுலத்திற்கு ஒரு ஆண்டு விழா அப்படிங்கிற மாதிரி வேதத்திற்கு என்று இருக்கக்கூடிய ஒரு விழா அப்படின்னாக்கா இந்த ஆவணி அவிட்ட விழா. ஏன் அப்படின்னா இந்த ஆறு மாத காலத்தில் அவர்கள் படித்த அந்த வேதத்தை கற்பித்த தன்னுடைய குருவின் மூலமாக கற்பிக்கப்பட்ட அந்த வேதத்தை என்ன பண்ணுவாங்கனாக்கா சுவாத்தியாயனம் பாராயணம் செய்வார்கள். அது எப்பிருந்து இந்த ஆவணி அவிட்டத்திலிருந்து மறுபடியும் தை ஆவணி பௌர்ணமியிலிருந்து தை பௌர்ணமி வரைக்கும் இந்த செயலானது நடைபெறும். அதற்காக வேதத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் ஆரம்ப விழாவாக. அதனாலதான் உபாகர்மான்னு சொல்றது. வேதத்தை ஆரம்பிக்கும் விழாவாக இந்த ஆவணி அவிட்ட விழாவானது கொண்டாடப்படுகிறது. அப்படின்னா இதுல எதற்கு பூணூல் மாற்றும் பண்டிகை அப்படின்னா, இங்க சம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடிய உபநயன சம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடிய பூணூல் அணிதல், பூணூல் கல்யாணம். அப்ப இந்த பூணூல் அணிவன் அணிந்த பிறகுதான் அவனுக்கு அந்த வேதத்தை கற்கக்கூடிய தகுதியானது ஏற்படுகிறது. அதனாலதான் குழந்தை பிறந்ததையும் ஜாதகர்மா, கர்ணவேதனம், நாமகரணம், அன்னப்பிராசனம் இப்படியாக அந்த குழந்தைக்கு உபநயனம் செய்விக்கப்படுகிறது. இந்த பதினாறு சம்ஸ்காரங்கள்ல இந்த உபநயன சம்ஸ்காரம் என்பது மிகவும் முக்கியம். அப்படி அந்த உபநயனம் செய்து கொண்ட அந்த மாணவனுக்கு வேத அதிகாரம் கிடைக்கப்பெறுகின்றது. அந்த வேத அதிகாரம் கிடைக்கப்பெற்ற அந்த மாணவன் குருகுலத்தில் சென்று குருவிடம் வேதத்தை கற்றுக்கொள்கிறான். அந்த கற்றுக்கொண்ட வேதத்தை அவன் தான் சுவாத்தியாயனம் செய்து பார்க்கக்கூடிய காலமே இந்த ஆவணி பௌர்ணமியில் இருந்து தை பௌர்ணமி வரைக்கும். அப்படி நான் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வேத ஆரம்ப விழாவாக அந்த வேதத்தில் நான் செய்யக்கூடிய காரியத்தில் யாதொரு விகிடமும் இருக்கக்கூடாது. நான் வேத பண்டிதனாக, வேத வித்வானாக அந்த பிரம்ம தேஜஸும் அந்த ஓஜஸும் எனக்கு கிட்டிட வேண்டி இந்த சுவாத்தியாயனம் நிகழ்த்தப்படுகின்றது. அதுல இங்க பாரத தேசத்துல இந்த பூணூல் அணிந்து இந்த வேதத்தை ஆரம்பிக்கும் விழா. அதனால சமஸ்த சான்றோர் ஆன்றோர் பெருமக்கள் எல்லாமே இதனுடைய தத்துவத்தை உணர்ந்து இந்த ஆவணி அவிட்ட பூணூல் கல்யாண பூணூல் பண்டிகை விழாவிலே அனைவரும் இந்த யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய, அதாவது யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம். இந்த பூணூல் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா யஜ்ஞம் செய்யக்கூடியதற்கு உப யஜ்ஞ உபவீதமாக இது இருந்து நமக்கு வழிகாட்டுகிறது, தகுதியை அது தருகிறது.
எப்படி ஒரு காவலர் காக்கி சட்டை போட்டதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்டார் மூணு ஸ்டார் வாங்கிட்டா அந்த தகுதி எப்படி வருகிறதோ அது போல இந்த பூணூல் ஒரு முடிச்சு போட்டா, ரெண்டு முடிச்சு போட்டா, மூணு முடிச்சு போட்டா அதற்குன்னு ஒரு சில தகுதிகள் அவருக்கு கிடைத்து விடுகிறது. அதனால இந்த பூணூல் அணிந்து யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம், மிகவும் மேலான பவித்திர தன்மையை உடையது. பிரஜாபதேக எத் புரஸ்தம் சகஸ் எத் புரஸ்தாத்து சகச்சம். அப்போ இது முன்பு எங்கிருந்து வந்ததுனாக்கா அந்த பிரஜாபதி, பிரஜானா பதிகி பிரஜாபதிகி பிரஜாபதிச்ச விஸ்வகர்மா அப்படின்னு வேதம் சொல்றது. அப்ப விஸ்வகர்மா விராட் ஸ்வரூபமாக வெளிப்படும் பொழுது, பிரஜாபதியாக வெளிப்படும் பொழுது அந்த யஜ்ஞோபவீத தாரணத்தோடவே அவர் வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்டு தன்னுடைய ஐந்து முகங்களில் சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து முகங்களில் இருந்து மனு பிரம்மம், மய பிரம்மம், தஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்கிய பிரம்மம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பிரம்மங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் சாணக, சனாதன, அகபூன, பிரத்தன, சுபர்ண ரிஷிகளாக இந்த வேதத்தை இந்த உலகத்திற்கு வழங்கியவர்கள். அப்படி வழங்கிய அந்த பஞ்ச பிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பஞ்ச ரிஷிகளில் படைக்கப்படும் பொழுதே யஜ்ஞோபவீத தாரணமாக படைக்கப்பட்டதனால், அதனாலதான் எத் புரசெத்து புரஸ்தாத்து சகச்சம் பிரஜாபதிகி. அப்ப யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே சகச்சம் புரஸ்தாத்து. இது எப்படிப்பட்டது, இது எதற்காக அணிந்து கொள்கின்றோம் அப்படின்னா ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலம் அஸ்து தேஜகா. இது நமக்கு அந்த பலத்தையும் தருவதாக விளங்குகிறது, ஆயுஷ் ஆயுளை வளர்ப்பதாக இருக்கிறது. நமக்கு தேஜஸ், ஓஜஸ், யசஸ் என்று சொல்லக்கூடிய சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் புகழையும் தரவல்லது, ஆயுள் ஆரோக்கியத்தை தரவல்லதாக இது விளங்குகிறது. அதனால இந்த வே இந்த யஜ்ஞோபவீதத்தை அணிந்து விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்துடைய ஆசீர்வாதம் அனுகிரகத்தோடு, பஞ்ச ரிஷிகள் ஆசீர்வாத அனுகிரகத்தோடு, குலதேவதையாக விளங்கக்கூடிய காமாட்சி காளிகா அம்பிகா சுரூபிணியா இருக்கக்கூடிய அந்த மாதாவை, வேத மாதாவை, சப்த பிரம்மஸ்வரூபமாக விளங்கக்கூடிய அந்த வேதத்தை, அந்த விராட் சுரூபமாக விளங்கக்கூடிய சப்த பிரம்மமாக இருக்கக்கூடிய விஸ்வகர்ம வேத விஸ்வகர்ம பரபிரம்மத்தை வணங்கி அவருடைய ஆசீர்வாத அனுகிரகத்தோடு இந்த யஜ்ஞோபவீதத்தை அணிந்து இழந்த, தவறவிட்ட, தவறிய இந்த வேத தர்மத்தை மீண்டும் நீங்கள் அனைவரும் அந்த தர்மத்தோடு, வேத தர்மத்தோடு இந்த பூநூலை அணிந்து அந்த தர்மத்தோடு வாழ வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதில் குழந்தைகள், பெரியோர்கள் அனைவரும் அணிந்து வேதத்தினுடைய பெருமையை விஸ்வ வைஸ்வகர்மன வைஸ்வகர்மன வைஸ்வ பிராமண வைஸ்வகர்மண பிராமண பெருமையை, அடையாளத்தை இந்த சமூக மேன்மைக்காகவும் உலக மேன்மைக்காகவும் இதன் மூலமாக இந்த சமூகமும் இந்த உலகமும் மிகவும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பகவான் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் என்று இந்த வேளையிலே உங்களுடன் பகிர்ந்து கொண்டு தவறாது அனைவரும் பூணூல் அணிவோமாக, அடையாளத்தை காப்போமாக, வேத தர்மத்தை மதித்து அதன் வழி நடப்போமாக. அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம்.